இன்றைய உணவு. தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே நம்பிக்கைக்குரிய பணியாளர், அவர் பேறு பெற்றவர் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 24 அருள்வாக்கு 46. அன்பிற்குரியவர்களே, வகுப்பறையினுள் சென்றது முதல் மிகுந்த ஈடுபாட்டுடன் அன்றைய நாளுக்குரிய பாடப்பகுதியை சிறப்பாக நடத்திவிட்டு சிறிது நேரம் உட்காரலாமே என அப்பொழுதுதான் நாற்காலியில் அமர்ந்தேன். தலைமை ஆசிரியர் பார்த்துவிட்டார். அவரது பார்வையும் கேட்ட கேள்வியும் தங்களுக்கு வருத்தத்தை கொடுத்ததாக பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்காணிப்பு கேமரா வேறு பொருத்தப்பட்டுள்ள நிலையில் பலர் தாங்கள் பணி செய்கின்ற இடங்களில் கேமரா கண்காணிப்புக்கு உட்படாத பகுதி எது என நன்றாக தேர்ந்து தெளிந்து அரட்டை கச்சேரி நடத்துவதும் உண்டு. மருத்துவமனைகளில் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாயிருக்கின்ற நோயாளிகள் கூட தங்களை நாள்தோறும் ஒரு முறையாவது பணியில் உள்ள மருத்துவர் நலன் விசாரிக்க மாட்டாரா என ஏங்கி காத்திருப்பவரிடையே செல்கின்ற மருத்துவரோ செவிலியர் நோயாளிகளை பரிசோதித்து குறித்து வைத்துள்ள விளக்கப்படத்தை மட்டுமே பார்த்து செல்வோரும் உண்டு. காலம் தாழ்த்தி பணிக்கு வருவோர், விரைந்து வீடு செல்வோர் என தனக்கென குறிக்கப்பட்ட பணிகளில் மெத்தன போக்கு உடையவரும் உண்டு. தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மக்களை ஆட்சி செய்வோர் தொடங்கி அன்றாட ஊதியம் பெறும் தொழிலாளர் வரை கடவுள் கொடுத்த பணியாக ஏற்று செய்யும் பொழுது அவரே பேறு பெற்றோர் நிலைக்கு உயர்த்தப்பட்டு கடவுளின் அருளினை பெறுகின்ற நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளராகவும் இருக்க முடியும் என்பது இறைவாக்கின் வழியாக வெளிப்பட காண்கிறோம். நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள். 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 அருள்வாக்கு 58. செய்கின்ற பணியில் நம்பிக்கைக்குரியவராய் இருப்போருக்கு தங்கள் உழைப்பு வீண் போகாது, எப்போதும் ஆண்டவரின் அருள் உண்டு என நம்பி செயல்படும் நாளாய் ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு பேறு பெற்றோராய் ஒளிர்ந்து மிளிர்ந்திட அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.